சரி, உங்களோட கருத்து என்ன இர்ஃபான்?
என்னோட கருத்தா போன ஜூஸ் வாங்கி தருவியா?
வாங்கி தர சொல்லு, அப்போ பேசு.
ஊரா பாடு ஜூஸ் வாங்கி தந்து அப்போ தான் வீட்டே கொடுப்பேன். நம்பாதீங்க, பத்து ரூபா செலவழிக்க மாட்டாங்களே.
போம் போம்.
என்னாச்சு ப்ரோ? எம்டி பாட்டில் வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் இதானா?
ஆமாம், மூணு நாளாக வீடியோவே போடல, மூணு நாளாக தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. ஆனால் இன்றைக்கி ஏதாச்சும் வீடியோ போடலான்னு பாட்டில் வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ம், இந்த பாட்டில் வச்சு என்ன பண்ண போற நீ? ஒண்ணுமே பண்ண முடியாதுல.
கீழே இருந்து எடுத்தது தானே?
தூக்கி வேணா போடலாம்.
தூக்கியா பறக்க விட போகிறேன்.
பறக்க விட போறியா?
ஆமாம், நான் வினிகரையும் பேக்கிங் சோடா போட்டு பறக்க விட்டுற வேண்டியதானே.
எப்படி பறக்க விடுவ? அப்படியா?
ஆமாம், ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
பறக்குமா?
இன்னைக்கு கண்டிப்பாக வீடியோ போட்டே ஆகணும்.
சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி, பறக்கலைன்னா ஏமாத்துன மாதிரி இருக்குமே.
பறக்க வைக்கிறோம், எப்படியாச்சும் பறக்க வைக்கிறோம்,
ஆ சரி, பறக்க வைக்கிறோம்.
எப்படி தான் பறக்கும்? தூக்கி வச்சுனா அது மாதிரி தான் பறக்கும், எப்படியும் பறக்காது.
எப்படியாவது பறக்க வைக்கிறோம்.
பரவாயில்ல, பறக்க வைக்கிறோம்.
பறக்காது ஃப்ரெண்ட்ஸ், நம்பாதீங்க.
சேர்ந்து நீங்களும் பாருங்க, பறக்கிறோமா பறக்குதா இல்லையா?
இதை செய்கிறதுக்கு ஒரு பாட்டிலில் நாலு பக்கமும் கம்பை டேப் மூலமாக ஒட்டி வச்சுக்கோங்க. அடுத்து அது கரெக்டாக சர்ஃபேஸில் நிற்கணும், அதுதான் செக் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வினிகர் மட்டும்தான். வினிகர் கூடவே வீட்டில் யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வினிகரை கொஞ்சம் உங்களோட பாட்டிலில் எடுத்துக்கோங்க. அடுத்து உங்கள் பேக்கிங் சோடாவை ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பரில் வச்சு சுருட்டி எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர்லேருந்து பேக்கிங் சோடா கீழே விழாமல் இருக்கிற மாதிரியாக நல்லா நீட்டாகவே மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பேக்கிங் சோடாவை நம்மளோட பாட்டிலோட வாய்ப்பகுதியில் வைக்கிறோம். பேக்கிங் சோடா அப்புறம் வினிகர் ரெண்டும் சேரும்போது தான் நமக்கு அந்த ராக்கெட்டே கிடைக்குது. ஆமாம், இதுக்காக நம்ம ஏர் வெளியே போகாமல் இருக்கிற மாதிரி நல்ல டைட்டாக ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சீல் பண்ணிக்கோங்க. நான் இங்கே தெர்மாக்கோல் யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக மாட்டியிருக்கேன். ஏன்னா அதுதான் நான் அமுக்கிற மாதிரிலாம் அமுங்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ பாட்டிலை தலைகீழாக கவுத்துட்டு என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
தள்ளி பண்ணு, தள்ளி போ.
இங்கே வச்சுட்டு ஓடுறதுக்கு உள்ளேயே அந்த பாட்டில் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் எதிர்பார்க்கல இது எங்கடா பறக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தோம். ஆனால் அது பறந்துருச்சு. ஸோ எதிர்பார்த்ததை விட நல்லா தான் பறந்துருச்சு. சரி, திரும்ப ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பாட்டிலில் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். திரும்பவும் அதே கதை தாங்க, வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. வச்சாச்சு, பறக்குதான்னு பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு போல.
பாருங்கள், நீங்களும் கூட சேர்ந்து எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் ஹைட்டாகவே பறந்தது. ரொம்பலாம் ஹைட்டாக இல்லை அப்படின்னாலுமே இது ஒரு குட்டி எக்ஸ்பெரிமெண்ட், ஜஸ்ட் ஃபன்னுக்காக பண்ணது தாங்க. எப்படி இருந்தால் என்ன, கொஞ்சம் ஜாலியாக ஒரு வீடியோ அப்படின்றதுக்காக பண்ணது. நல்லாவே பறந்தது, எதிர்பார்த்ததை விட நல்லாவே பறந்தது.
அடுத்து மூணாவது டைம் நடந்தது தான் பெரிய காமெடியாக போச்சு. என்ன நடந்துச்சுன்னா,
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
பாட்டிலில் எல்லாமே ரெடி பண்ணி அதை வைக்கவும் செஞ்சிட்டோம். ஆனால் என்ன, கடைசி வரைக்கும் பாட்டில்லேருந்து எதுவுமே ரியாக்ஷனை காணும்.
பறக்கல. வினிகர் பத்தாது.
புஷ்வானம். அவ்வளோதான், போது போது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்காதீங்க.
காற்று வெளியே போகுதுன்னு நினைக்கிறேன். வினிகர் விழுவுதுல, வெளியே போகாது. வினிகர் விழுவுது.
என்னடா ரியாக்ஷனை காணும் அப்படின்னு நான் கையை வைக்கவும் நடக்கிறத நீங்களே பாருங்கள்.
சரி போதும் போதும், ரெண்டு வாட்டி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நல்லா இருந்துச்சுடா இது.
இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. இதனால் பெருசாக பாதிப்பு எதுவும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. சும்மா அது பறக்கும் அவ்வளோதான். உள்ளே இருக்க கேஸ் வெளியே போகிறதுக்காக ரொம்பவே ப்ரெஷர் ஏற்படுத்தும். இந்த ப்ரெஷர்னால் நம்ம அடைச்சிருக்கிற அந்த சீலை தாண்டி அந்த ஏர் வெளியேறதுனால இந்த பாட்டில் பறக்குது. இதை தாண்டி இதில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராது. இருந்தாலும் கொஞ்சம் திக்குன்னு தான் இருந்தது டப்புன்னு பறக்கும்போது.
எப்படி?
உண்மையாக பறக்கும் அப்படின்னு நினைக்கல. ரொம்பவே சூப்பராக முடிஞ்சது இந்த எக்ஸ்பெரிமெண்ட். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆகாது, வீடியோ போட மாட்டோம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட சப்போர்ட் ஷேர்னால மட்டும்தான் நம்ம சேனலால முன்னேற முடியும். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா இந்த வீடியோ பிடிச்சதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பச்சைக்கா தமிழ் பாசம் பேசாடி தூர போடு. சும்மா எப்போ பார்த்தாலும்
இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன்.
சரி, உங்களோட கருத்து என்ன இர்ஃபான்?
என்னோட கருத்தா போன ஜூஸ் வாங்கி தருவியா?
வாங்கி தர சொல்லு, அப்ப பேசு.
தூர போடு, ஜூஸ் வாங்கி நின்று அப்பதான் வீடியோ கொடுப்பேன். நம்பாதீங்க, பத்து ரூபா செலவழிக்க மாட்டாங்களே. பிச்சைக்கார.
அட படுபாவிகளா, ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமாடா?